என்னை உறுப்பினரை நீக்குவதற்கு எடுபத்திலும் இருந்து இருக்கிற தலைவர் காலத்தில் இருக்கிற அது வந்து உயர்மட்ட குழு வரையிலும் நான் இருக்கிறேன் என்னை வந்து புதிதாக வந்தவர்கள் நீக்க இயலாது இருநூத்தம்பது பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அதுக்குலாம் பதிவு சொல்ல வேண்டிய அவங்க அது தேர்தல் ஆணையம் தான் தெளிவான விளக்கத்தை சொல்வார்கள் அவங்களும் முடிவு செய்வாங்க எல்லா கேஸும் பெட்டிக்கிறீங்க ஏழு கேஸ் கண்டிங்கிறேன் அவங்க அவங்க டிசைடிங் அத்தாரிட்டி அவங்க நம்ம அதுக்கெல்லாம் சொல்ல முடியாது நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்தை சேர்ந்துட்டேன் கடுமையை உழைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு என்னை வரவேற்கிறேன் வாழ்த்துக்கிறேன் என்னை அரவணைக்கு செல்கிற ஒரு இயக்கத்தில் இணைவதில் தவறே கிடையாது கடமை முடிவு சொன்னார் கடிதத்தை வாங்கிட்டா